பொன்னாடை அணிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக திரு ராஜராஜன்
கல்வி உதவியாக 10,000 ரூபாய் கோவை மாவட்ட ஆயர் சங்கத்தை கொடுத்துள்ளார். அவர் போன்று நம் மக்கள், நம் எளிய மக்கள் முன்னேற நிறைய நன்கொடைகளை கொடுத்து அந்த நன்கொடைகள் முழுக்க முழுக்க அசோக்குமார் ஐயா அவர்கள் குறிக்கோளின்படி கல்விக்காக மற்றும் முதியோர் நலத்துக்காக உதவ வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி அதற்கு தாராளமாக நீங்கள் எப்பொழுது கேட்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நிதியுதவி செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த கூட்டம் கோவை மாவட்ட ஆயுர்வேத சங்கத்தின் சார்பாக கூட்டப்பட்டுள்ளது. கோவை வடக்கு ஆயுர்வேத சங்கம் என்று ஒன்று இருந்தது, இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் அதில் நிறையா கூட்டங்கள் நடைபெறுவதில்லை, யாரும் சரியாக ஒத்துழைப்பதில்லை. அதற்கு நமது தலைவர் முத்து பழனிசாமி அவர்களை போன்ற ஒருவர் இருந்தால் நன்றாக இருக்கும். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திரு அசோக் குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர் எனக்கு திரு தலைவர் ராஜன் அவர்கள் சார்பாக 10 வருடத்திற்கு முன்பாகவே எனக்கு தெரியும். அவர் அசோக் குமார் அவர்களிடம் நன்கொடைக்காக போய் நன்கொடை கேட்டு அவர் இவரும் எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் பணம் கொடுத்திருக்கிறார்கள். அதை நமது தமிழ்நாடு ஆயுர்வேத சங்கத்தின் சார்பாக அந்த அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. முதல் முதல்ல ஆரம்பித்து கொடுத்தாரு. அதுக்கு பிறகு நிறையா பணம் வசூல் பண்ணி 10 லட்சத்துக்கு மேலே பணம் சேர்த்திருக்காங்க. நம்மளும் நம்ம கோவை வடக்கு ஆயுர்வேத சங்கத்தின் சார்பாக நம்மளும் அதே மாதிரி செய்யலாம்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணுறோம். ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி கல்வி உதவித்தொகை மற்றும் பல திட்டங்களை நான் வைத்திருக்கிறேன், மேற்கொண்டு செயல்பட இருக்கிறேன். அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பாலு அவருடைய ஜாடி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் ஃபோட்டோ எடுத்து நிறைய பேர் அப்படி தான் கேட்டாங்க, என்ன நீங்கள் ரஜினி கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்படி திரைப்படத்துறையிலே திறமை வாய்ந்தவர், அது ஒரு இசையமைப்பு துறையிலையும் சங்கக்கவி பாடுவதிலும் திறமை வாய்ந்த பல்லடம் ஆயிர வைசிய சங்க தலைவராகவும் பழனியிலே பரம்பரையாக பாடல்களை சிறப்பாக பக்தி பாடல்களை பாடக்கூடிய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்திலே வந்துள்ள திரு பாலசுப்ரமணிய செட்டியார் அவர்கள் இந்த பாடல்களை இதுக்கு முன்பும் ராஜராஜேஸ்வரியுடைய பாடல்கள் வெளியிடப்பட்டன மெலிக்கிப்பேட்டையின் நவராத்திரி விழாவின் போது. அதையும் அவர்தான் இசையமைத்து வெளியிட்ட உதவி செய்தார். அதுபோன்று பேச்சியம்மன் பாடல் வெளியிடப்பட்டன, அதையும் அவர் இசையமைத்து வெளியிட உதவி செய்தார். இன்று கந்தக்கோட்டத்து முருகர் பேரிலும் ராஜராஜேஸ்வரி அம்மன் பேரிலும் பேச்சியம்மன் பேரிலும் உண்டான பாடல்களை இசையமைத்து பாடல்களை பதிவு செய்து குறிப்பிட்ட நேரத்திலே அது உங்கள் கையிலே கிடைப்பதற்கு உதவி செய்துள்ளார். அந்த பாடல்கள் இன்னும் சற்று நேரத்திலே உங்கள் அனைவரது மொபைலுக்கும் திரு சிவஞானம் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். அனுப்பிச்சிட்டாரா?
அவர்கள் பொன்னாடை அணிவித்து
இங்கே பாருங்க, கொஞ்சம் கையெடுங்க, கொடுத்துருங்க அவருக்கு. ஐயோ, இங்கே பாருங்க. ஓகே.
ஒரு சமுத்திரம் உருவாகும். நம் ஆயிர வைசியர்கள் இணைந்தால் ஒரு சரித்திரம் உருவாகும். இப்படிப்பட்ட மேடையிலே நிற்பது மிகப்பெரிய பெருமைக்குண்டான ஒரு செயலாகும். முதன் முதலில் கந்த கோட்டத்திற்கு ஒரு பாடல் எழுத வேண்டும் என்று மரியாதைக்குரிய நமது கோவை மாவட்ட ஆயிர வைசிய சங்க தலைவர் என்னிடம் கேட்டார். உடனே ஒத்துக்கொண்டேன். காரணம் இரண்டு. ஒன்று, வள்ளல் பெருமான் அந்த கோயிலை பற்றி பாடியிருக்கிறார். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே என்று பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட மகான் அந்த பாடிய தலத்திற்கு நாமும் ஒரு பாடல் எழுத வேண்டிய கட்டளையை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று மகிழ்ந்து அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டேன். இரண்டாவது, எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் கொண்டாக தர்மம் ஈதல் இசைபட வாழ்தல் என்று சொல்வார்கள். ஈதலே கொடுத்தலே தர்மம் செய்தலே தன்னுடைய பணிகளில் ஒன்றாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அசோக்குமார் ஐயா அங்கே அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்றபோது இந்த இரண்டு காரணத்திற்காகவும் பழனிசாமி ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கத்தின் காரணமாகவும் இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். குறுகிய காலத்திலே இந்த பாடல்களை எழுதியிருக்கிறேன். இதற்கு இசையமைத்தது என்னுடைய பேரன் சந்தோஷ் சக்திவேல் அவர்கள். 17 வயது சிறுவன். இப்பொழுதுதான் இந்த கோவையிலே முதலாம் ஆண்டு கல்லூரி முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார்.
குலதெய்வம் ராஜராஜேஸ்வரியின் அருளாலும் என்னுடைய தந்தையார் பழனி மலையிலே ஆயுட்காலம் முழுதும் ஓதுவாராக இருந்து பணியாற்றி இறைவனோடு கலந்த என்னுடைய தந்தையார் அருளிசைமணி பழனி சிவ ஆறுமுகம் அவர்களுடைய ஆசியாலும் உங்களை போன்ற பெருமக்களுடைய அன்பாலும் இந்த பணி இனிதாக நடந்திருக்கிறது. இனியும் தொடரும். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறக்க வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு வர 25ஆம் தேதி பர்த்டே. அதற்காக வழக்கம் போல் கோவை மாவட்ட ஆயிர வைசிய சங்கத்திற்கான நிதியுதவியை அளிப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அவரை பற்றி அவரது மாமா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு சிறிய அறிமுகத்தை அளிப்பார்கள்.
வாழ்க ஆயிர வைசிய சமுதாயம், வாழ்க ஆயிர வைசிய சமுதாயம், வாழ்க வாழ்க என்று கூறி நாம் அனைவரும் ஆயிர வைசியர்கள் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு என்னுடைய சிறிய உரையை விளக்குகின்றேன். அன்புள்ள ஆயிர வைசிய பெருமக்களே, நாம் ஆயிரம் ஆயிரமாக தமிழ்நாடு முழுவதும் இருந்தாலும் 40 லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் நம்முடைய 18 பிரிவுகள் என்ன என்பதையெல்லாம் நாம் இன்னும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் கூறுகின்ற போது 18 பிரிவுகளையும் இந்த மாநாடுகள், விளக்க கூட்டங்கள் இவைகளில் அதை பொருத்தி வைத்தால் எல்லோரும் அதை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டேன். ஏனென்றால் 18 பிரிவுகளிலே நமக்கு முக்கியமாக தெரிந்தது கோவை மாவட்டம் முழுவதும் நகரம் செட்டியார்கள், சோரிய செட்டியார்கள் இருக்கின்றார்கள். திருச்சியிலே சமயபுரம் செட்டியார் இருக்கிறார்கள், சென்னையிலே வேறு செட்டியார் இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு தான் எனக்கு தெரிகிறது. மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று தெரியவில்லை. எனவே 18 பிரிவுகளும் நமது சமுதாயத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அதை ஒரு பேனராக எழுதி வைத்து இங்கே பிரபலப்படுத்தினால் நாம் அனைவரும் செட்டியார்கள். ஆயிர வைசியர் என்பது இன்னும் மக்களுக்கு புரியவில்லை. செட்டியார் என்று கூறினால் புரிகிறது, நகரம் செட்டியார் என்று கூறினால் புரிகிறது, சோழிய செட்டியார் என்றால் புரிகிறது. ஆனால் இந்த ஆயிர வைசியர் என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. எனவே ஆயிர வைசியர்கள் என்றால் 18 பிரிவு இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி கூட்டங்களிலே நமக்கும் கூட அந்த 18 பிரிவுகளில் ஒரு 5-6 பேர்களுக்கு தான் தெரிகிறது, மற்றவையெல்லாம் தெரிவதில்லை. எனவே அதை ஒரு பேனராக அடித்து அதை ஒவ்வொரு கூட்டத்தினத்தை பற்றிய மிகச் சிறப்பான நிகழ்ச்சிகளை எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று ஆயிர வைசியன் என்ற புத்தகத்திலே நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் அனைவரும் அந்த புத்தகங்களை வாங்கி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நமது சமுதாயம் வளர வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அதை தெளிவான முறையிலே அனைவருக்கும் பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இப்படியெல்லாம் கூடுனா தான் நம்ம இது வந்து ஹிந்துயிசம், அதாவது ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாமல் சொல்லிடுறேன். மற்றெல்லாம் வாங்க வரவேற்பு அது இது எல்லாமே பண்ணிட்டாங்க. நம்ம வந்து ஒரே ஒரு கீதையில் மட்டும் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொன்னதை சொல்லிடுறேன். நம்ம வந்து என்ன இருக்குன்னா ஒரு செயல், அதாவது ஒரே ஒரு நம்ம பஸ்ஸு அங்கே நிற்கிது, நம்ம போய் ஏறணும்னு போகிறோம். அப்போது நடக்கக்கூடிய செயல்கள் என்னென்னா, நம்ம பஸ் நிற்கும் போது நம்ம போகிறோம், அங்கே போய் ஏறுறக்குள்ளால பஸ் போயிடுது, ஒரு செயல். ரெண்டாவது, நம்ம பஸ் போகிறதுக்கு போய் பிடிக்கிறதுக்கு போகும்போது ஒரு கார் வருது, ஐயா நானும் அங்கே தான் போகிறேன், வந்து நான் உங்களை அங்கே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறது ரெண்டாவது செயல். மூணாவது செயல், நம்ம அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே சார் அடுத்த ஸ்டாப்பில் நான் இறங்கிடுறேன், அதனால் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறக்கூடியது மூணாவது செயல். நாலாவது செயல் வந்து நமக்கு அங்கே ஏறி உட்காந்தோடனே இடம் கிடைக்காம அவதிப்பட்டு இது பண்ணுறது நாலாவது செயல். அஞ்சாவது செயல் வந்து நம்ம பஸ்ஸு போகிறோம், அதுக்குள்ளே வேற ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, அதனால் இது பண்ண. இது எல்லாமே ஒரே ஒரு இது பஸ் பிடிக்கணுங்கிறது தான். மற்ற எல்லாமே வந்து நம்ம கர்ம வினை. இந்த அஞ்சும் வந்து நம்ம கர்ம வினை. நம்ம என்ன செய்ய போகிறோமோ, நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதுதான் நடக்கும். நம்ம கர்ம வினைப்படி இந்த அஞ்சு இதுக்குள்ளால எல்லாமே நடக்கும். அதனால் நம்ம கர்ம வினைங்கிறது முதல்லயே டிசைட் பண்ணியாச்சு, நமக்கு எப்படி நடக்கணுமோ அந்த மாதிரியெல்லாம் நடக்குங்கிறது தான் கீதை சொல்லுது. வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ விஷ்ணுபிரியா.
என்ன படிக்கிறம்மா? டான்சர். நல்லா படிக்கணும். ஓகே.
விஷ்ணுபிரியா. நந்திகா எஸ் நந்தி.
இங்கே பாருப்பா, இங்கே பாரு, இங்கே பாரு.
இவர் இவர்.
ஓகே.
ஹரி.
இங்கே பாரு.
இவர்.
என்ன படிக்கிறீங்க?
எப்பவும் கைவிடாது. திரு கார்ட்டூன் ஆனந்த் அவர்களுக்கு கோவை மாவட்ட தலைவர் அவர்கள்.
சமூக நிகழ்ச்சிகளுக்கு எப்பொழுது எதை கேட்டாலும் தாராளமாக நன்கொடை அள்ளி தந்து நம்மை அனைவரையும் ஊக்குவிப்பது மட்டுமின்றி ஃபீல்டில் போய் யார் யார்கிட்ட என்னென்ன பேசணுமோ அவ்வளவையும் சொல்லி அவங்கள நம்ம சமூகத்துக்குள்ளே இழுத்து அவங்களுடைய தொண்டுகளை முறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சேவையை செய்து வருகிறார் ஆனந்த். அவருடைய சேவையை போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன்.
எனக்கு கட்ட மாதிரி இருக்குது, என்ன போய் அண்ணன்றீங்க?
தெய்வ திரு ராஜன் அவர்களது
தெய்வத்திரு ராஜன் அவர்களது சேவைகள் நமது சமுதாய வரலாற்றிலே பொன்னெழுத்திலே பதிக்கப்பட வேண்டியது. அவருடைய திருமகன் அவர் விட்டு சென்ற பெரும் பொறுப்பினை அவர் நிறைய, அவரை விட தாய் 8 அடி என்றால் குட்டி 16 அடி என்று சொல்லுவது போல நிறைய சாதிக்க வேண்டும், இந்த சமூகத்துக்கு நிறைய சேவை செய்ய வேண்டும், நமது மாவட்ட சங்கத்தின் வளர்ச்சிக்கு பெருமளவிலே உதவ வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். தலைவர்.
இருக்குமே ஒழிய யாரையும் இதுவாக நடத்தணுங்கிற எண்ணம் எனக்கு எப்பவும் வராது.
கோயம்புத்தூர் ஃபுல்லாக அவர் தான் ஃபுல்லாக நம்ம சங்கத்துக்கு வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தார்.
போட்டே பேசு.
அவர் ஒரு 300 ரூபா வந்து கடன் கொடுத்தாரு. இன்னும் அது வந்து மறக்க முடியாது. அந்த 300 ரூபா வந்து மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அதுவும் கொடுத்து கழிச்சிட்டோம். அந்த 300 ரூபா தான் என்னையும் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்குது. அதனால நான் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு நீங்கள் வாங்கினது தப்பு இல்லை, நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதே மாதிரி நீங்களும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அதுதான் மெயின். ஏன்னா பணம் வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து எல்லாத்தையும் கொண்டு போகணும், எல்லாத்தையும் அரவணைக்கணும். எல்லாருமே நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். அந்த சிந்தனை வந்து எல்லாத்தோட மைண்ட்லையும் வந்து உட்காரணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆயிர வைசிய சங்கத்தின் சார்பில் நடக்கும் முப்பெரும் விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. என்னுடைய அருமை நண்பர் லயன் நம்மளுடைய பழனி முத்துசாமி அவர்களே, பெரியவர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, சோழிய செட்டி பிரிவை சேர்ந்த தலைவர்களே, மற்றும் என்னை முதன் முதலில் என்னை புரிந்து கொண்டு எனக்கு ஆதரவளித்த கோவை ராஜன் அவர்கள் இல்லை, அவருடைய மகன் வந்திருக்காரு. அவர் என் மேலே மிகப்பெரிய அளவில்லா பாசம் வச்சிருந்தார். அவர் இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் போயிட்ட பிறகு இப்போ ஆயிர வைசியனுடைய மாநாடு எங்கேயும் நடக்கிற மாதிரியே தெரியல. அவங்கெல்லாம் ரொம்ப முனைப்போடு அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு தான் பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கல. அந்த மாதிரி ஒரு சில பேர் முனைப்போடு செயல்பட்டுருக்காங்க. நாங்கள் வந்து நானும் நம்மளுடைய செயலாளர் திரு லட்சுமணசாமி அவர்களும் சமீபத்தில் ஒரு சீனியர் லாயர்கிட்ட போயிருந்தோம். அப்போ பேச சொல்ல சொன்னோம், நீங்கள் எந்த பிரிவை சார்ந்தவர்னு கேட்டார். பேரி செட்டியார் பிரிவை சார்ந்தவர்னு சொன்னோம். ஓ, அப்போ பூணூல் போடுவீங்களான்னாரு. ஆமாங்க, பூணூல் போடுவோம். அப்போ உடனே அங்கே இருக்கவங்களை கூப்பிட்டு 125 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகம், அது கிட்டத்தட்ட நஞ்சு போயிருந்தது, அதை வந்து அவங்களுடைய உதவியாளர்கிட்ட கொடுத்து கரெக்டாக இந்த இடத்துல இருக்க எடுன்னாரு. அவங்கள எடுத்து கொடுத்தாங்க. அதை படித்தார். நீங்கள் ரொம்ப கோழைங்களான்னு கேட்டார். நான் சைலண்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் இது ஒரு அரச ஆயிர வைசிய செட்டியார் குலத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ண வேண்டி பெண் கேட்டு அமைச்சிருக்கான் ஒரு அரசன். இவங்க கூடி பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சரித்திரத்தில் எழுதப்பட்டது. இவங்கெல்லாம் கூடி பேசிட்டு, இவனுக்கு நம்ம என்னடா பொண்ணை கொடுக்கறது, நம்மளுக்கு வாழ அந்த ஊரு ஒரு நாயை அங்கே கட்டி வச்சுட்டு அந்த ஊரில் ஒரே ராத்திரி போனவங்க. அதனால் நம்மளாம் வீரத்துக்கு குறைஞ்சவங்க கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு செட்டியாருங்கன்னா வியாபாரம் பண்ணோம். நீ எதையே திரும்ப முடியாது, ஒரு பைசா திரும்ப முடியாது. என்னதான் உழைச்சாலும் ஒன்றும் போக முடியாது. காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே. நீ செய்ய வேண்டிய கடமையை செய். நீ வீட்டுக்கு செஞ்சினா ஒரு பங்கு நன்மை, அதே நீ சமுதாயத்துக்கு செஞ்சினா 100 மடங்கு நன்மை.
நம்ம சத்தியவாணி அம்மாவை பற்றி பேசல. சத்தியவாணி அம்மா சொன்னாங்க, கர்ணனை பற்றி சொன்னாங்க. நானும் கர்ணனை பற்றி ஒரு சிலது படிச்சிருக்கேன். கர்ணன் இறந்த பிறகு நேராக அவர் எத்தனை போய் நரகத்தில் விட்டுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. நான் இவ்வளோ தான தர்மம் பண்ணேன், என்னத்துல வந்து நரகத்தில் விட்டாங்களே, பசி அவருக்கு கிள்ளுது. அங்கே இருக்க காவலாளி கூப்பிட்டு கேட்குறாரு, நான் என்ன பண்ணேன், எனக்கு போய் நரகத்தில் இன்னொன்றைக்கு பசி கொள்ளுதுன்னு. அப்போ அந்த காவலாளி சொல்கிறான், உன் ஆள்காட்டி வரல எடுத்து வாயில வைன்னு. இவரை வச்சது பசி அடங்கிட்டோம். என்னான்னு கேட்டார், நீ எல்லா தானமும் பண்ண, அன்னதானம் பண்ணல, ஆனால் ஒரே ஒரு முறை உன்னை வந்து அன்னதானத்தை பற்றி கேட்க சொல்லும், அங்கே இருக்க பாருன்னு இந்த ஆள்காட்டி வரல காமிச்ச, அதனால தான் நீ வாயில வச்சதும் பசி அடங்கிச்சு அப்படி. இதில் நம்ம வந்து பல பிரிவுகளாக பிரிஞ்சு பிரிஞ்சிருக்கோம். இப்போ நான் வந்து இதே கந்தகோட்டத்துக்கு வந்து 1994 தேர்தலில் நின்னேன், தோல்வி அடைஞ்சேன். 31 வருஷம் கழிச்சு அதே முருகன் வா. இப்போ ஏன் 31 வருஷம்னா, பக்குவமாயிட்டு வா, நீ பக்குவமாயிட்டு என்கிட்ட வா. அன்னைக்கு நான் வந்திருந்தேன்னா பக்குவமும் இருந்திருக்காது, ஒழுங்கான அறங்காவலர் குழுவிலையும் தலைவராகவும் இருந்திருக்க முடியாது, வியாபாரமும் பண்ணியிருக்க முடியாது. நீ வியாபாரத்தை பார், பக்குவப்பட்டு நானே கூப்பிடுறேன் அப்படின்னு கூப்பிட்டார். ஒரு சிலர் கூட இப்போ கூட கேட்டீங்க, நெருஞ்சிப்பேட்டையிலேருந்து ஏன் ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னு. அப்பாவுக்கு பிடிக்கல, அமிச்சிட்டாரு, பிள்ளைங்க பிடிச்சிச்சு கூப்பிட்டுக்கிட்டாரு. இப்போ நான் வந்து நெருஞ்சிப்பேட்டைக்கு வரணும்னா 10 மணி நேரம் காரில் போகணும். அவங்க பையன் வீட்டுக்கு போகிறதுனா 6 நிமிஷம் தான் போதும். கந்தகோட்டத்துக்கு போகிறது எனக்கு 6 நிமிஷம் தான். 6 நிமிஷத்தில் போயிடுறோம். என்னால் முடிஞ்ச சேவைகள் செய்கிறோம். அங்கே வந்து உருவம் கந்தக்கோட்டை இல்லை, நெருஞ்சிப்பேட்டைக்கும் கந்தக்கோட்டத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இதனுடைய சொத்துக்கள், இதனுடைய இது எங்கேயோ பல மடங்கு, நெருஞ்சிப்பேட்டை விட பல மடங்கு. 3 பள்ளிகள் இருக்குது, ஒரு சிபிஎஸ்சி பள்ளி இருக்குது, ஒரு கலைக்கல்லூரி இருக்குது. கிட்டத்தட்ட 4300 பேர் படிக்கிறாங்க. நாங்கள்லாம் இப்போ வந்து மேற்கொண்டு இது அடுத்த வருஷத்துக்கு இன்னும் எவ்வளோ பேர் சேர்க்கணும். அதாவது பள்ளிகளில் படிக்கிற பசங்களுக்கு ஏசி போடணும் அப்படின்னு இப்போ பிளான் பண்ணி இந்த விஜயதசமிக்கு முதல்ல ப்ரீகேஜியில் ஆரம்பிக்கிறோம். அடுத்து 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 அவங்களுடைய மக்கள் பசங்க படிக்கிறது சௌகரியமாக. எங்களது வந்து பள்ளி கல்லூரியில் ரொம்ப ரொம்ப குறைவான இதில் தான் நாங்கள் படிக்க வைக்கிறாங்க. மற்ற பள்ளியில் 1 லட்ச ரூபா வாங்குறாங்கன்னா எங்களுக்கு 15,000 17,000 அவ்வளோதான். அவங்களான வசதிகளை ஏற்படுத்துறதுக்கு பார்க்குறோம். பொதுவாக இங்கே ஏன் வரோம், சும்மா ஒரு பணம் கொடுத்துட்டு நீங்கள் நிதி கொடுத்துறதுக்காக கொடுக்கல.
எப்போ சென்னையிலேருந்து ஒருத்தன் வந்து ஒரு ரூபா கொடுக்குறான்னா இந்த உள்ளூர்காரங்களுக்கு யோசனை வரும், வசதி இருக்கவங்களுக்கு செய்யணும் செய்யணும். உங்ககிட்ட கலகத்தை ஏற்படுத்துறது தான் வந்திருக்கேன், உங்களுக்குள்ள கலகத்தை ஏற்படுத்துறது தான் வந்திருக்கேன். ஏன் நான் படிக்க வைங்க, எனக்கெல்லாம் பணம் இல்லாமல் படிக்கவே இல்லை, படிக்க முடியல, வசதி இல்லாமல். ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணுங்க. நம்மளுடைய கம்யூனிட்டியை ஒரு கிண்டலுமா பார்க்குறாங்க. ஏய் செட்டி பையன் தானே, ரெண்டு தட்டு தட்டுனா உட்காந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலேயே எந்த தொழிலும் அரசாங்க அனுமதி பெற்று 100 கடைக்கு மேலே ஒயின் ஷாப் நடத்துகிறோம். நான் 100 கடைக்கு மேலே. ஒரு செட்டியார் எத்தனை ரவுடி பார்த்துருப்பேன், என் மேலே ஒரு கேஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தொழில் ஏன் பண்ணேன்னா தப்பா இல்லை, நான் பண்ணியிருந்தது காலி பாட்டில் வியாபாரம். எனக்கு அந்த பாட்டில் கிடைக்கிறது ஒயின் ஷாப்பில் தான். ஏன் அதை நம்ம செய்யக்கூடாது, நம்ம போய் உன்னத்திட்ட ஏன் பாட்டிலுக்கு நிற்கணுன்றதுக்காக தான் அந்த தொழிலுக்குள்ளே வந்தோம். இல்லைன்னா வேற காரணம்லாம் கிடையாது. தொழில் பண்ணோம். இன்னைக்கு வந்து ஒரு 4-5 மாசமா இந்த பணியிலிருந்து கும்பாபிஷேகம் எவனுக்கா கிடைக்குமா? நான் 23 நாளில் பதவியேற்றோம், நான் நந்தகுமார்லாம். ஏற்கனவே கும்பாபிஷேக பணி நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து எங்ககிட்ட என்ன சொன்னாங்க, 7/7 வந்து கும்பாபிஷேகம்னாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 2.5 மாதம் கூட டைம் இல்லை. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது கும்பாபிஷேகம் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாத. நாங்கள் இருக்க குருக்கள்கிட்ட போய் சொன்னேன், டெய்லி சொல்லுவேன், இறைவனை வேண்டுங்க நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடக்கணும், ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த இது புரியவே இல்லை எனக்குன்னு. அதுக்கப்புறமா 7ன்றது 16 மார்ச் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம், ஒரு சின்ன இடையூறு இல்லாமல் நடந்து முடிஞ்சது. அடிச்சது பாரு அதிர்ஷ்டம் ஜாக்பாட்டு. ஒரு டிக்கெட் வாங்கினா 10 கோடி 100 கோடி ஓடுறதை விட எனக்கு அந்த ராஜகோபுரத்தில் யார் சொல்கிறேன் சார், இறைவா என்னை வெத்துக்கு பேக்கல, என் பிறவிக்கு ஒரு இது கொடுத்துட்டேன். நன்றி, வணக்கம்.
கோபால் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக லட்சுமண சார் அவர்களை அழைக்க அன்போடு.
சிறப்பான விழாவிற்கு நாங்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. கோவை மாவட்டத்தின் தலைவர் அரிமா முத்து பழனிசாமி அவர்கள் மிக சிறப்பாக இந்த சங்க கூட்டங்களை நடத்தி வருகிறார். இசை வெளியீடு, புத்தக வெளியீடு, மாணவ மாணவியருக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அவர்களை பாராட்டி மகிழ்விப்பது என மிக சிறப்பாக இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்திலே சிறந்த பேச்சாளர்களும் நமது சமூக உணர்வோடும் பலர் இருப்பதை காணும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சொற்பொழிவாளர் சத்யவாணி அவர்கள் குறிப்பிட்டது போல கர்ணன் கட்டிலேயே சந்தன கட்டையாக கொடுத்தார் என்று சொன்னார்கள். நாம் கர்ணனை பார்க்கவில்லை. இந்த கர்ணன் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கந்தகோட்டத்தின் முதன்மை அறங்காவலர் திரு அசோக்குமார் அவர்களின் வழியில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும் என்று திருக்குறள் சொல்வார்கள். திருக்குறள் போல, அதாவது ஒரு பெரிய கடல், இந்த கடல்ல இருக்கிற தண்ணி ஆவியாகி மேகமாகி மீண்டும் மழை வருது. அப்படி மழை வராட்டினா கடல் வந்து வத்தி போயிடும். எவ்வளோ பெரிய கடலாக இருந்தாலும் வத்தி போயிடும். அதே போல நம்ம சமூகத்தில் இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சி அடைந்து சிறப்பான நிலையை எட்டணும் ஒன்றையும் மக்களுக்கு நிறைய செய்யணும். அப்படி செய்யும்போது தான் இந்த சமூகம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஸோ நம்ம சமூகத்தில் வளர்ந்தவங்க திருப்பி வந்து மேகமாகி மழை திருப்பி கடலுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம சமூக மக்களுக்கு செய்யணும், நிறைய செய்யணும். நன்றிங்க, வணக்கம்.
தலைவர் அரிமா முத்து அவர்கள் இந்த சங்கத்தை சிறப்பாக செயல்படுத்தி நடத்தி வருகிறார். எங்கள் அனைவரையும் இங்கு அழைத்து மரியாதை செய்திருக்கிறார். இங்கு வடக்கு தெற்கு நிறைய பேர் சொன்னாங்க. அனைவருக்கும் நம் உடன்பிறவா சகோதரர் என்று கூறி வந்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நாங்கள் கந்தகோட்டத்தில் ஒரு சின்ன விஷயம், ஏன்னா ஒரு நிமிஷம் தான் பேசணும் நாங்கள், அவர் 2-3 பேர், நானும் ஒரே நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். எங்கள் தலைவர் ஏபி அசோக்குமார், நாங்கள் சேர்ந்து முதல் போட்ட கையெழுத்து குறி கொஞ்ச நாள் முன்னாடி இவங்க ஏசி விஜயான்னு ஒருத்தர் இருந்தாங்க, சாப்பாடுலாம் நிறுத்திட்டாங்க. முதல்ல வந்தோடனே போட்ட கையெழுத்து அனைவருக்கும் சாப்பாடு, அர்ச்சகர், பணியாளு, வர சேவாத்தி அனைவருக்கும் அன்னதானம். இதுதான் முதல் போட்ட கையெழுத்தே. ஐயா போட சொன்னதே இதுதான். அது மாதிரி அதாவது வள்ளலார் வந்து பண்ணார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் அது அந்த அந்த சொல்லுக்கு இணங்க முதல் போட்ட கையெழுத்து சாப்பாடு, பசி இல்லாமல் எல்லாம் யாரும் இருக்கக்கூடாதுன்ட்டு ஐயா அது மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கல்வி செயலாளராக இருக்க லட்சுமணசாமி அவங்க அப்பா வந்து அந்த இரவு பள்ளி நடத்தி, அது பசங்களாம் ஏழை பசங்களுக்கெல்லாம் இரவு பள்ளி நடத்தி பசங்களை படிக்க வச்சிருக்காங்க. அதோடைய இதுதான் இன்னைக்கு வந்து அவர் செயலாளராக பசங்களை படிக்க வைக்கணும், ஏழை பசங்களை படிக்க வைக்கணுன்ற ஒரு ஊக்கத்தோட அவங்க தந்தையுடைய சொன்னதுக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரே இன்னைக்கு ஸ்கூலு காலேஜு பல இதுக்கு இன்னைக்கு மேலும் வளர்றதுக்கு அவங்க ஊக்குவிச்சது அவங்க தந்தை தான். ராமலிங்கம்ன்ற பேர் இன்னைக்கு நான் அதை நினைவுபடுத்துறேன். ஏன்னா இதை வந்து எங்கள் வீட்டில் அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் நல்லா படிக்கணும். இந்த பரிசு வாங்கின அத்தனை பேரும் நல்லா படிக்கணும். நீங்க மற்ற பசங்களை, நம்ம சமூகத்தில் இருக்கிற பசங்களையும் மற்ற பசங்களையும் படிக்க வைக்கிறதுக்கு உண்டான என்ன முயற்சியோ உதவி செய்யுங்க. வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாரு. அது நல்லா இருக்குல்ல. சக்தி ரியல் எஸ்டேட்.
வாங்கலாம் வாங்க.
இல்லை, இந்த கிளிக் பண்ணீங்கன்னா போதும்.
கீழே தானே, ரைட்டு தானே.
ஆமாம், வீடியோ ரெக்கார்ட் ஆகுது.
சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா.
வாங்கடா வாடா வாடா.
சத்தியவாணி அப்படியே நில்லுங்க ஓரமா. கமலக்கண்ணன்.